சட்டப்பேரவையில் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மேனாள் முதலமைச்சர் ஜார்க்கண்ட், மேனாள் ஆளுநர்கள் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணமடைந்தவர்களுக்கும் இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். நாளை இன்னும் மூன்று நாட்கள் சட்டப்பேரவை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மீனவர்கள் கைது, மீனவர்கள் மீது தாக்குதல், ஒன்றிய அரசின் தோல்வி, இதை பற்றியெல்லாம் விவாதிக்க இருக்கிறோம். இன்னும் பல தீர்மானங்களையும் கொடுத்திருக்கிறோம். சட்டப்பேரவையில் இரண்டு பேர்கள் எங்களுடைய கட்சி சார்பாக பேசவிருக்கிறார்கள். எல்லோருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.
சார், இந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து சென்னையில போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அரசு வேலை வேணும், வேலை இல்லாமல் எழுபது நாட்களா தவிச்சிட்டு இருக்கோன்னு. காங்கிரஸ் அது குறித்து சட்டமன்றத்தில் அவங்களுக்கான வேலைகளை உறுதி செய்யறதுக்காக பேசுமா?
க கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம். தூய்மை பணியாளர்கள் பேசாமல் வேற யாருக்கு பேச போகிறோம்? காங்கிரஸ் பேரியக்கம் அவர்களுக்காக குரல் கொடுக்கும். அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம்.
இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வலியுறுத்த வாய்ப்பு இருக்கா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில்?
தொடர்ந்து கேட்டிருக்கோம். கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் மீது நம்பிக்கை இருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் சட்டம் இயற்றுறது போல காங்கிரஸ் ஆளும் ஆண்ட மாநிலத்தில் எங்களுடைய காங்கிரஸ் முதலமைச்சர் அந்த சட்டத்தை இயற்றியிருக்கிறார். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சரும் இதை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த கூட்டத்தொடரில் காங்கிரஸ் எதை சார் வலியுறுத்தி பேச இருக்கு? இதுதான் நாங்கள் முன் இந்த கூட்டத்தொடரில் முக்கியமா வலியுறுத்தி பேச போறோம்.
இப்போ முக்கியமாக மீனவர்களுடைய பிரச்சனை, இந்த ஹைட்ரோ கார்பன் ஒன்றிய அரசு மாநில அரசு அனுமதி இல்லாமல் கொடுக்கலாம் என்பதை பற்றியும் நாங்கள் எழுதி கொடுத்திருக்கிறோம். கரூர் துயர சம்பவம் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கும் அதற்கு என்னென்ன தற்காப்புகள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த ஸ்ரீ சன் மருந்து கம்பெனியால் வெளி மாநிலத்தில் உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன, அது விஷயமாகவும் விவாதிக்கிறது.